பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
பக்தி இருக்கணும். அத்தகைய சத்தைக்கும் பக்திக்கும் நான் வசமாவேன் அப்படின்னு சொன்னால் அந்த பக்தி ஒன்றுக்கும். ஆனா அந்த பக்தி சுலபமா கிடைச்சு விடுறதுலே கோட்டி புண்ணியம் பண்ணினாதான் கிடைக்கும். துகாராம சொல்றார், கோட்டி புண்ணிய சாதனை பண்ணாலோழிய ஹரிதாசியம் கிடைக்காதவனுக்கு. சாஸ்திரமும் சொல்றது சேயோபிகி விவிதீசான்னிகி கிருஷ்ணே பக்திரிகி சாத்தியத்தேன். அதனால புண்ணிய கர்மங்கள்லாம் வேண்டாம் என்று அர்த்தம் இல்லை. நிறைய புண்ணியங்கள் பண்ணினாதானே நம்முடைய பக்தி புஷ்டியாகும், சுத்தமாகும். அதனால நிறைய புண்ணியங்கள் பண்ணணும். புண்ணியங்கள் பண்ண பண்ண அந்த பாக்கியத்தினால நமக்கு சத்சங்கம் கிடைக்கிறது. சத்சங்கம் கிடைச்சாதான் பக்தினாலே என்னன்னு தெரியறது. அது பிறகு பக்தி நமக்கு உண்டாகிறதுனாலே அத்தகைய பக்திய சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் என்று 9 லட்சணமான பக்தியை சொல்லியிருக்கிறார். பக்தி பலவிதம். கதாசிரவணமே பக்தி அப்படின்னு ஒரு பெரியவர் சொல்றார். பூஜையே பக்தி என்று மற்றொருவர் சொல்றார். சங்கீர்த்தனமே பக்தி என்று மற்றொருவர் சொல்றார். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்தியை சொல்றார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு நாரதர் சொல்றார், பகவானிடத்துல கொண்டிருக்கிற பிரேமையே பக்தி என்று நாரதர் சொல்றார். நாரத பக்தி சூத்திரத்துல பிரேமை இல்லாத பூஜை பண்ணிட்டா பூஜை பக்தி ஆயிடாது. பிரேமை இல்லாத பஜனை பண்ணிவிட்டா பஜனை மாத்திரம் பக்தி ஆயிடாது. பிரேமை இல்லாம கதை சொல்லிவிட்டாலேயோ கதாசிரவணம் பண்ணிவிட்டதுனாலேயோ அதுவும் பக்தி ஆயிடாதுங்கிறதுனால நாரதர் சொல்றார், பிரேமைதான் பக்தி என்று நாரதர் சொல்றார். பிரேமை இல்லாத பண்ணினா கூட ஸ்ரத்தையோடு பண்ணினா அது பிரேமையை கொடுத்துடும். கதாசிரவணம் ஸ்ரத்தையோடு பண்ணினாலும் பிரேமையை கொடுத்துடும். பூஜை ஸ்ரத்தையோட பண்ணினாலும் பிரேமையை கொடுத்துடும். ஸ்ரத்தையோடு பண்ணினானா ஸ்ரத்ததான அடிப்படை அப்படிங்கிறதுனால சவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாவசேவனம் முதலிய பக்தியிலே அர்ச்சனம் அப்படிங்கிற ஒரு பக்தியே பிரதானமாக கொண்டார். அர்ச்சனம் அப்படின்னதுமே உடனே நாம் எதுல பகவான ஆராதிக்கலாம் அப்படின்னு சொன்னால் பலவிதமாக பகவான ஆராதிச்சிருக்கிறார்கள் பெரியோர்கள். பொதுவாக பஞ்சபூதங்களையுமே பகவானுடைய ஸ்வரூபமாக நினைச்சிருக்கிறார்கள். பாகவதத்துல பகவான் தானே சொல்றான், கே தியான நிஷ்டையா. முதல் பூதம் ஆகாசம். ஆகாசத்தை தியானத்துக்கு எடுத்துக்கிறார்களாம். மனசு ஆகாசத்துல போய் லயமாயிடுறது. அந்தரிக்ஷம் அகண்டமா இருக்கு. அந்த ஆகாசத்தையே அகண்ட பிரம்மஸ்வரூபமாக ஆகாச சரீரம் பிரம்ம என்று வேதம் சொன்னபடி தியானம் பண்றார்களா. வெளியில் உள்ள ஆகாசத்தை விட ஹிருதயாகாசம் பெருசு. ஆனா இதுக்குதான் தகரம்னு பெயர். தகர வித்யன்னு பேர் உபனிஷத்துல. தகரம்னா சின்னதுதானே, ஹிருதய பிண்டம் உள்ள இருக்கு, தாமர மொக்கு மாதிரி. அத ஹிருதய பிண்டத்துக்கு மேல மார் எலும்பு இருக்கு, நுரையீரல் இருக்கு. அந்த மார்பு எலும்புக்கும் ஹிருதய பிண்டத்துக்கும் இடையில உள்ள ஒரு சிறு ஆகாசம். இந்த ஆகாசம் சிறுசா இருக்கிறதுனாலே தகராகாசம், தப்ரம், சின்ன ஆகாசம் அப்படின்னு நினைக்கிறோம். அதுல பகவான தியானம் பண்ண வேண்டியது அப்படின்னு பெரியவர்கள் சொல்றார். சின்ன இடைவெளியிலே சின்ன ரூபமா தியானம் பண்ணுங்கிறதுக்காக அங்குஷ்ட மாத்திர புருஷா என்று ஒரு அங்குஷ்ட ரூபமாக அந்த பகவான ஹிருதயத்துல தியானம் பண்ணு, இல்லை புருவத்தின் மத்தியில தியானம் பண்ணு, சூரிய மண்டலத்துல தியானம் பண்ணு என்று உபாசனைகள் பல. ஆனால் ஹிருதயாகாசத்துல அப்படின்னு சொல்லிவிட்டு ஹிருதயாகாசத்தை இடைவெளி சிறியதாக சொல்லிவிட்டு அது மகாகாசத்தை காட்டிலும் பெருசு அப்படின்னார். எதனால மகாகாசத்தை காட்டிலும் பெருசு அப்படின்னார்? பூமியை காட்டிலும் ஜலப்பரப்பு அதிகம், ஜலப்பரப்பை காட்டிலும் ஜோதி அதிகம், அதாவது நெருப்பு, அதை காட்டிலும் காற்று அதிகம், காற்றை காட்டிலும் ஆகாசம் அதிகம். ஆனால் ஒன்றொன்றுக்கும் தெரியாது. பூமி எவ்வளவு பெருசு இருக்கு, 33 கோடி யோஜன விஸ்தீரணம் புராண பூகோளப்படி 33 கோடி யோஜன தூரம் பூமிங்கிறது புராண பூகோளம். அதை விட ஒவ்வொன்றும் 10 மடங்கு பெருசு. பூமியை காட்டிலும் ஜலப்பரப்பு அதை விட 10 மடங்கு, அதை விட தேஜஸ் அக்னி அதை விட 10 மடங்கு, அதை விட 10 மடங்கு காற்று, அதை விட 10 மடங்கு ஆகாசம். இதுக்கு சப்த ஆவரணம்னு பெயர். ஒன்றை விட ஒன்று பெருசு என்று சொல்லியிருக்கு புராணம். ஆனா ஒன்றுக்கு ஒன்றை தெரியாது. சமுத்திரத்துக்கு பூமியை தெரியாது, பூமிக்கு சமுத்திரத்தை தெரியாது, பூமி சமுத்திரம் ரெண்டு தான் ஆகாசத்தை தெரியாது, ஆகாசத்துக்கு இதோ கடல் இருக்கு பூமி இருக்குன்னு தெரியாது. ஆனால் இந்த ஆகாசம் உள்பட கடல் உள்பட பூமி உள்பட ஹிருதயத்துக்கு தெரியும், நமக்கு தெரியும். அப்போ ஆகாசத்தை விட பெரியது யாருன்னால் நாம் தான். நாம் யாருன்னால் உள்ளக்கூடிய சித்ரூபம் தான், ஆத்மஸ்வரூபம் தான். ஆத்மஸ்வரூபம் தான் ஹிருதயாகாசம். அப்போ உள்ளக்கூடிய சிதாகாசம் உண்டு. இந்த சிதாகாசம் மகாகாசத்தை காட்டிலும் பெருசு அப்படிங்கிறதுனால அந்த சிதாகாசத்தையே பிரம்மஸ்வரூபமாக தியானம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உபலட்சணமாக மகாகாசத்தை சொல்றோம். மகாகாசத்தை தியானம் பண்ணி மகாகாசத்துக்கும் ஆதாரமான சிதாகாசம் பிரம்மஸ்வரூபம் என்று தெரிஞ்சுக்கிறதுக்கு கே தியான நிஷ்டையா, ஆகாசத்தை தியான நிஷ்டையினாலையும் பிராணன்ல முக்கிய தியா, ஆகாசத்துக்கு பிறகு காற்று, காற்றுதான் பிராணன். பிராணனை முக்கிய பிராணன் அப்படிங்கிற புத்தியினாலே உபாசனம் பண்றா. பஞ்சபூதங்கள் பிராணாயாமம் தான், தியானம் தான் ஆகாசத்தை பகவானாக உபாசிக்கிறது. பிராணாயாமம் தான் காற்றை பகவானாக உபாசிக்கிறது. பஞ்சபூதங்களையும் உபாசனை. அது பிறகு ஜலம், அது பிறகு அக்னி. அக்னியை பகவானாக உபாசிக்கிறதுன்னா யஜ்ஞம், ஹோமங்கள் பண்றோம், ஆகுதி கொடுக்கிறோம், அக்னியை தெய்வமா வழிபடுறோம், பரமாத்மாவாக வழிபடுறோம். நாலாவது பூதம் ஜலம். ஜலத்தை தெய்வமாக உபாசிக்கிறோம். அதனாலதான் புண்ணிய தீர்த்தங்கள்ல போய் ஸ்நானம் பண்றோம், அதையே தெய்வமாக நினைக்கிறோம். ஒரு குடத்துல புண்ணிய தீர்த்தத்தை வச்சு அதுல பகவான ஆவாகனம் பண்ணி ஜபம் பண்ணி அந்த புண்ணிய தீர்த்தத்தை பூஜை பண்றோம், தீர்த்தத்துல பூஜை பண்றோம் தர்ப்பணாதிகளால. பஞ்சபூதங்கள கடைசி பூதம் எதுனால் மிருத், மண்ணு. மண்ணையும் நாம் பூஜை பண்றோம். அந்த மண்ணினுடையதானே பரிணாமஸ்வரூபமா இருக்கக்கூடிய கல்லு, பஞ்சலோகங்கள், மணி, ரத்தனம், சுவர்ணம், வெள்ளி, அவைகள் எல்லாமே சேர்ந்த பஞ்சலோகம். இவைகளிலே மூர்த்தியை தயார் பண்ணி வழிபாடு பண்றோமே, அது மண்ணை பூஜை பண்றது. இப்படியே ஐந்து விதமான பூதங்களையும் பகவத் ஸ்வரூபமாக பாவிச்சு பூஜை பண்றோம். ஆகாசத்தை தியானத்தினாலேயும், காற்றை பிராணாயாமத்தினாலேயும், அக்னியை ஹோமத்தினாலேயும், ஜலத்திலே ஸ்நானத்தினாலேயும், விக்கிரகங்கள் மண்ணால செய்யப்பட்ட மண்ணுடைய பரிணாமமா இருக்கக்கூடிய எதனாலையும் செய்யப்பட்ட அஷ்டவிதமான மூர்த்தியில பூஜையாலையும் நாம அஞ்சு பூதங்களையுமே பகவான தியானம் பண்றதுனால சர்வம் கல்விதம் பிரம்மே. அஞ்சு பூதங்கள் தானே லோகத்துல இருக்கு, எல்லாம் பிரம்மஸ்வரூபம் தான் அப்படின்னு நம்முடைய மதம் காட்டியிருக்கு. அதுல சுலபமாக கொண்டு வர்றது கடைசியில அர்ச்சாமூர்த்தியாக பகவான தியானம் பண்றது. அன்றைக்கே சொன்னேன், அர்ச்சாமூர்த்திங்கும் பொழுது அந்த மூர்த்தி கல்லால ஆயிருக்கலாம், இல்ல சுதாமயமாக சுண்ணாம்பு கலவினால ஆயிருக்கலாம். சில கோவில்கள்ல சுண்ணாம்பு கலவினால மூர்த்தி இருக்கு, சில கோவில்கள்ல மரக்கட்டையால தாருவினால மூர்த்தி இருக்கு, சில கோவில்கள்ல சிலாமூர்த்தி இருக்கு, பெரும்பாலும் உற்சவ மூர்த்தி பஞ்சலோகத்தினாலேயே இருக்கு. எந்த திரவியத்தால ஆனா என்ன, ஆனால் நம்முடைய பக்தியினாலேயும் பிரதிஷ்ட பண்ண மகர்ஷிகளுடைய பெருமையாலேயும் மந்திர சக்தியாலேயும் அதுல பகவானுடைய சாநித்தியம் இருக்கு. அந்த சாநித்தியம் நமக்கு அனுகிரகம் மாத்திரம் பண்றது. இன்றைக்கும் ஆசிரியர்களுக்கு அதுல ஒரு ஸ்ரத்தை இருக்கு பார்க்கிறோம். ஆலய வழிபாடுகள்ல இன்னைக்கு ஸ்ரத்தை எந்த காலத்துல எப்படி யார் ஏற்படுத்தினான்னு தெரியல. இன்னைக்கு ஆலய வழிபாட்டில தான் பக்தி இருக்கு, பாக்கியெல்லாம் போயிடுது. பிராணாயாமங்கிறது போயிடுது, தியானம்ங்கிறது போயிடுது, ஹோமங்கிறது ஏதோ காமா சோமான்னு நடக்கிறது போயிடுது. அநேகமா எல்லாரும் விட்டுட்டா ஒரு ரெண்டு இடத்துல பிராயச்சித்த ஹோமங்கள், சாந்தி ஹோமங்கள், சுதர்சன ஹோமம், சண்டி ஹோமம் முதலிய ஹோமங்கள் மட்டும் நடக்கிறது. அவசியம் கர்த்தவியமான உபாசன வைஸ்வதேவங்கள்லாம் போயிடுது, அதெல்லாம் போயிடுது. பிறகு என்னன்னால் எங்கேயோ சொல்லிருக்கக்கூடிய மந்திரவாதிகளுக்கு மந்திரார்த்தமா சொல்லப்பட்ட ஹோமங்கள்லாம் மட்டும் நடக்கிறது. ஏதோ ஆபிசாரங்கள், பயங்கரங்கள், பரமந்திர பரயந்திர பரதந்திரங்கள் வந்துட்டு எங்கேயாவது பிசாசு ஆடிதுன்னா அதுக்குன்னு செய்யற ஹோமங்கள்லாம் மட்டும் நடக்கிறது. எந்த ஹோமங்கள் பண்ணினா பிசாசே நம்ம இடத்துல வராதோ அதெல்லாம் போயிடுச்சு. வைஸ்வதேவம் உபாசனம், காயத்ரி ஜபம், அனுஷ்டானம் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா ஏன் அவனுக்கு கஷ்டம் வருது, ஏன் அவனுக்கு கிரகம் வருது? புறத்தியார் ஒரு காலம் ஆபிசாரம் பண்ணாலும் அவளுக்கு திரும்பிடும். பிராமணன் பிராமணா இருந்துட்டான் அதெல்லாம் போயிடுச்சு. திடீர்னு 10 பேர் கூடிய பெரிய ஹோமங்களை பண்றா, அதுதான் இப்ப நடக்கிறது. இப்படி ஹோமத்தினால அக்னி ஆராதிக்கிறதும் போயிடுச்சு. ஏன்னா மந்திரலோகம், தந்திரலோகம், திரவிய லோகம், ஆஜ்ய லோகம், கிரியா லோகம், 1000 லோகங்கள் இருக்கிறதுனால அதுவும் போயிடுச்சு. ஒன்னே ஒண்ணு இருக்கு, எதுனால் ஆலய வழிபாடு மட்டுமே ஜனங்களுக்கு அதுல தெரிஞ்சோ தெரியாமலோ ஆற ஸ்ரத்தை இருக்கு. இப்ப ஹிந்து மதம் அதுலதான் பிழைக்கும் போல இருக்கு. இப்போ ஆச்சார அனுஷ்டானங்கள்ல போயிடுச்சு. இந்த மனசை அடக்கி தியானம் பண்ற சக்தி இல்லே போயிடுச்சு. ஆத்ம விசாரம் பண்ற ஞான மார்க்கமும் போயிடுச்சு. ஆச்சாரங்கள் அதிகமா இருக்கிறதுனாலேயே கர்ம மார்க்கமும் போயிடுச்சு. ஆலய வழிபாடு மட்டிலும் ஒரே முரட்டுத்தனமா பலவேறு முறைகள்ல இருக்கு. அந்த அந்த முறையில உள்ள சத்தையாவது கண்ட சந்தோஷப்பட வேண்டும். இல்லாம மதமே அழிஞ்சு போயிடுமே. அதுல அவளுக்கு உள்ள சத்தைய பாருங்க. பொதுவா எங்காவது நெருப்பு மூட்டினானா ஒரு ஹோமம் நடக்கிறதானா ஜனங்களுக்கு தான் அதுல ஒரு சத்தை இருக்கு. அதுவே எங்கேயாவது தெருவில் வைக்க போற புடிச்சு நுடுத்தோம், ஒரு பெரிய வீடு பிடிச்சிட்டு ரொம்ப பெருசா எரியறது அப்படின்னா ஆஹா அக்னி பகவான் பிரத்யட்சமா இருக்கார் அப்படின்னு யாருக்கும் தோண மாட்டேங்கிறது. ஆனால் யாகசாலையிலே யாரோ ஐருமார்கள் 10 பேர் கூடி என்னவோ இறஞ்சு சொல்லி அப்படியே நெய்ய அப்படி அக்னியில விட்டா பிராமணாங்கிறது இல்ல, இவாளுக்கு கூட கொஞ்சம் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, அவளுக்கெல்லாம் ரொம்ப நம்பிக்கை இருக்கு. எட்டேன்னு என்னவோ பண்றாங்க, என்னவோ பண்றாங்க அப்படின்னா அவளுக்கு ஒரு சத்தை. அப்புறம் ஆட்சி கும்பாபிஷேகம் ஆயிடுத்தோ இல்லையோ அந்த அக்னி குண்டத்தை சுரண்டி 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 அதுல உள்ள விபூதி அவ்வளவையும் கொண்டு மிஞ்சிருந்த குண்டத்தை இன்னும் ஆழமா போயிட்டு போயிடுறார். ஏன்னா அதுல ஏதோ ஸ்ரத்தை இருக்கு, அவளுக்கு ஒரு மூட நம்பிக்கை இருக்கு, சந்தோஷப்பட வேண்டும். மூட நம்பிக்கைக்கு பகவான் நிச்சயம் அனுகிரகம் பண்ணுவான். மூட நம்பிக்கைக்கு நிச்சயம் அனுகிரகம் பண்ணுவான். அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே போல நிறைய ஜலம் நிறைய பைப்லயும் குடிச்சுன்னு போறா, குடங்குடமா எடுத்துட்டு போறா. யாரையும் யாராவது குடத்தை தண்ணி எடுத்து வச்சுட்டேன் எனக்கு புரோட்சியன் அப்படின்னு கேட்கறது இல்லை. இங்கே ஒரு குடத்தை வச்சு அது மேல மாவள கொத்தை வச்சு அதுக்கு மேல ஏதோ தர்ப்பத்தை வச்சுட்டு 10 பேர் ஏதோ சொல்லி நிற்கொண்டுதான் அந்த குடத்தையே பாக்குறா எல்லாரும். அதுல ஏதோ இருக்கு, அதுக்குள்ள ஏதோ ஏறுறது. என்னதான் நீ நாஸ்திகத்தை பிரச்சாரம் பண்ணு, அது ஹிருதயத்துல ஊறி இருக்க பத்தியா ஜனங்களுக்கு. எல்லாம் ஒண்ணும் இல்லடான்னு ஒரு கட்சி எங்கேயோ பிரச்சாரம் பண்றது, செவுத்துல எல்லாம் எழுதுறது, இவாளுக்கு அது படவே மாட்டேங்கிறது. அதுதான் ரங்கநாதனுடைய சக்தி. உன் பிரச்சாரத்துல ஒண்ணும் இல்லை, பிரச்சாரம் பண்ணிட்டு அவளே தொண்டை வறண்டுட்டு கட்சியில அவளே வந்துடுவா.
நானும் பாக்குறேன், பல வருஷமா பல விதமா முயற்சிக்கிறா, இவாளை மாத்தவே அவளால முடியல. மாத்த முடியலங்கிறது மட்டும் இல்ல, இவ இன்னும் எதிர்கட்சி ஜாஸ்தி ஆயிடுது, இன்னும் அதிகமா பண்ண ஆரம்பிச்சு விடுறா. இவர்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு முரட்டு ஆஸ்திகம் இருக்கு. ஆச்சு அந்த கும்பத்தை எடுத்து விட்டா தலையில எடுத்து கும்பாபிஷேகம் பண்ண போறான்னா அந்த ஜனங்களுக்கு என்னவோ பறக்கிறது ஆஹா அப்படின்னு. அந்த மேல ஏறி அந்த கும்பத்தை கொண்டு கொப்பத்துக்குள்ள இந்த ஜனங்கள் 100 பேர் அந்த தூக்கின் பேர மேல வந்து விழுந்து விடுறதில்லை. ஜனங்களை கண்ட்ரோல் பண்ணி மொள்ள ஏற்றி அந்த கும்பாபிஷேகத்தை அந்த கலசத்துல விடுறதுக்குள்ள கும்பாபிஷேகம் கலசத்துக்கா இவாளுக்கா இவாளாம் ஏ சாமி எனக்கு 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 அது எத்தனை தலை இருக்கோ அத்தனை கும்பாபிஷேகம் பண்ணணும். தண்ணியோ குடம் தான். அதனால அவ பண்றது என்ன, ஒரு கங்காளரையா ஏற்கனவே தண்ணீரை கொண்டு வச்சேன், அந்த தண்ணீரை டம்ளர்ல எடுத்து.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.